கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் ஒரு பதினைந்து பதினாறு வருடங்களுக்கு மேலாக நடித்து வந்துட்டு இருக்காங்க த்ரிஷா அவர்கள். ஆனால் உண்மை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவில் இவங்களால நம்பர் ஒன் இடத்துக்கு வர முடியல. நம்பர் டூ இடத்துல தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. நம்பர் ஒன் இடத்துல நயன்தாரா, நம்பர் டூல த்ரிஷா இருந்து வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் முன்னணி நடிகையாக நயன்தாரா த்ரிஷாவை தவிர யாரும் தமிழ் சினிமாவுக்கு வரதில்லை. த்ரிஷா வந்துட்டு சமீப காலமாக நடித்து வந்துட்டு இருக்க படங்கள் எல்லாமே ஓரளவுக்கு தோல்வியில முடிஞ்சு வந்துட்டு இருக்கு. தொண்ணூத்தாறு படத்தை தவிர கடைசியா இவங்களோட ஹிட் படம் தொண்ணூத்தாறு படம் மட்டும்தாங்க. அதை தொடர்ந்து தற்போது த்ரிஷாவுடைய ஒரு மிகப்பெரிய ஆசை நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சினிமாவில் பல ஆண்டுகள் அஜித், விஜய், விக்ரம், சூர்யா, கமல் போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்த த்ரிஷாவுக்கு ரஜினியுடன் நடிக்க முடியலையே அப்படின்னு பல வருடங்களாக வந்துட்டு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. தற்போது இவங்களுக்கு பேட்ட படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இதை உடனே ஓகே சொல்லி அந்த பேட்ட திரைப்படத்திலையும் வந்துட்டு மிகவும் சிறப்பாக நடிச்சு முடிச்சு கொடுத்துருக்காங்க த்ரிஷா அவர்கள். இந்த படம் வந்துட்டு பொங்கல் அன்னைக்கு வெளியே வரப்போகுதாம். இதனால அந்த படத்தை மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்தின் மூலமாக மீண்டும் நம்பர் ஒன் இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு முழு எதிர்பார்ப்புடன் இந்த படத்தை எதிர்பார்த்து வந்துட்டு இருக்கும் பொழுது தற்போது அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ரகசிய செய்தியை வெளியிட்டிருக்காங்க த்ரிஷா அவர்கள். அந்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க இவங்க தோழியுடன் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அமெரிக்காவுக்கு போனவங்க சுத்தி பார்க்கறதற்காக தோழியுடன் வெளியே கிளம்பும்பொழுது பணத்தை வீட்டிலேயே மறந்து வச்சுட்டு போயிருக்காங்க. இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சாக்லேட் ஷாப்புக்குள்ள புகுந்து சாக்லேட்டையும் வாழைப்பழத்தையும் திருடி இருக்காங்களாம். ஸோ இந்த விஷயத்தை இன்ஸ்டாகிராமில் சொல்லி கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறமா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எதுக்காக இதை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணாங்க அப்படின்னு புரியாம பல பேர் வந்துட்டு இதுக்கு லைக் கொடுத்தும் வந்துட்டு இருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க.